எல்லோரும் நினைத்தார்கள் அரசியலில் சில மாற்றங்கள் ஏற்படும் என்று. ஆனால் அந்த மாற்றங்கள் வரவே இல்லை. காரணம், எந்த விலைவாசி வந்தாலும் எந்த அச்சுறுத்தல் இருந்தாலும் மக்கள் மனங்களை கண்டுபிடிப்பது அரசியல்வாதிகளின் பொறுப்பு. எங்கள் நாட்டிலே வடக்கு கிழக்கு பகுதியிலே நடந்த தேர்தல் முடிவுகளும் தென்பகுதியிலே நடந்த முடிவுகளும் வித்தியாசமாகவே இருக்கின்றன. எமக்குள்ளே 2-3 கட்சிகள் இருந்து தேர்தலை கேட்டது தனியாக கன்வெர்ஸ் பண்ணார்கள். அதை விட எங்களுடைய இலங்கை தீவு முழுதும் இன்றைய அரசாங்கத்தின் கட்சிகளை முன்னிலைப்படுத்தக்கூடியதாக இருந்தது. இதற்கு காரணம் என்ன என்று கேட்டால், அந்த பகுதி மக்கள் கொஞ்சம் ஆணித்தரமாகவும் கட்சியோடு அண்டர் கிரவுண்ட் இடைநிலையிலே தங்களோட மனங்களை வெளிப்படுத்தக்கூடியதாக இருந்தே ஒழிய கட்சியின் செல்வாக்குகளை வரும் அவர்களை மனமாற்ற முடியவில்லை. எங்கள் பகுதியிலே, தமிழ் பகுதியிலே, வடக்கு கிழக்கு பகுதியிலே கூடுதலாக தேசியத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்ற பிரசாரம் முன் வந்திருக்கின்றது. அந்த தேசியத்துக்காக முன்னுரிமை கொடுத்து மக்கள் சிலர் வாக்களித்திருக்கிறார்கள். இருந்த போதும் அதுக்குள்ளே ஊடுருவலும் ஏனைய தேசிய மட்டத்துக்களாலே வந்திருக்கின்றது. இதற்கு காரணம் எங்களில் உள்ள பலவீனம், எங்களை வழிநடத்துபவர்களின் தீர்மானம் தூர நோக்காக இருக்கவில்லை. இந்த தேர்தல் முடிந்த பின் சென்று விடுவார்கள். இனி அடுத்த தேர்தலுக்கு மூட்டை முடிச்சோடு வந்து மக்களோடு இணையப் போகிறார்கள். இதுதான் எங்கள் வீக்னஸ், எங்களது பலவீனம் என்று சொல்லலாம். மக்களை நாங்கள் விழிப்புணர்வு வச்சிருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இன்றைய தேர்தலில் ஒரு முடிவுகளை பார்ப்போம். இலங்கை முழுதும் தான் 60% 65% மேலே வரவில்லை. 35% மக்கள் வாக்களிக்கவில்லை என்றது எவருக்கும் கவலை இல்லை. இது ஒரு கிராமமாக இருக்கலாம், ஒரு பொது மனுஷனாக இருக்கலாம். 35% ஆட்கள் போடவில்லை என்று சொன்னால் அவர்கள் தொடர்ந்து போடாமல் இருப்பார்கள். அவர்களை கண்காணிக்க யாரும் இல்லை. இதை கண்காணிக்க வேண்டிய தேர்தல் ஆணைக்குழுவோ அல்லது எங்களது அரசியல் தலைமை பீடங்களோ கண்காணித்து தங்களது வாக்கு வங்கிகளை சரியான முறையில் கண்காணித்திருக்க வேண்டும். தங்களுக்கு என்று ஒரு வாக்கு வங்கி இல்லாமல் திடீர் தோசை கிடைக்கிற மாதிரி, திடீர் சந்தை போடுற மாதிரி தேர்தல் நடத்தித்தான் ஒவ்வொரு முறையும் நாங்கள் கண்டிருக்கின்றோம். இந்த தேர்தலிலே கொடுத்த வாக்குறுதிகள் அடுத்த தேர்தலிலே நினைவே மறைந்திருப்பார்கள். அரசாங்கம் இப்படி பல வாக்குறுதிகளை கொடுத்தது என்ன நிறைவேற்றவில்லை என்ற தன்மை எங்கள் தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கிறது. கூடுதலாக சிங்கள பகுதி மக்கள், பெரும்பான்மை மக்கள் அரசிடம் வந்து பெற்றுக்கொள்வது பலது. ஆனால் எங்களோட தேவைகள் வேறு. எங்களோட தேவைகள் எவராலும் தீர்க்கப்படாமல் வார்த்தை வழியாக சொல்லப்படுகிறதை ஒழிய எந்த செயல்பாட்டிலும் முழுமையாக செயல்படவில்லை. எங்கள் காணியில் நாங்கள் குந்தி இருப்பதற்கு நாங்கள் தேசிய மட்டத்திலே போராடி அதை எடுத்த பிறகும் அதற்கு உள்ளே போவதற்கு பல சவால்கள் இருக்கு. எல்லோரும் அனுரா இல்லை, பழைய மனங்களோட பழைய நிர்வாகங்களை நடத்தி கொண்டு போகலாம் இப்போதும் இருக்கிறார். மதங்களை கடந்து அவர்கள் செய்யும் வேலை தங்கள் மொழியும் தங்கள் இனத்தையும் பலப்படுத்துவதை ஒழிய தமிழ் இனத்துக்காக தமிழருக்கான தேவைகளை சரியான முறையில் உணர்ந்து செயல்படுவதற்கு எங்கள் கட்சியும் தயாரில்லை.
குரல் கொடுப்பதற்காக, சத்தம் போடுவதற்காக மட்டும் அதை இதை சொல்லிக் கொண்டு திரிகிறார்கள் இல்லையே, அதில் அக்கறையான முறையில் இருந்திருந்தால் இன்றைக்கு விவசாய பூமி எங்களோட பூமி, எங்களுக்கு பொருளாதாரம் எங்களிடையே இருக்கின்றது, அதனை முழுமையாக செய்து முடித்திருக்க முடியும். விட்ட காணிகளை கூட போயிருந்து அதை செயற்படுத்துவதற்கு எந்த ஊக்கம் கொடுத்தார்கள், என்ன ஊக்கம் கொடுக்க போகிறார்கள்? அரச மட்டத்திலே பத்திரிகைகளிலேயும் வானொலியிலேயும் வருவதற்கான ரெண்டு வார்த்தையை சொல்லி போட்டு ஒதுங்கி விடுகிறார். மக்களை குடியிருத்துவதும் அவர்களை புனரமைத்து அவர்களது புனர்வாழ்வை கொடுக்க வேண்டியதும் வாழ்வாதாரத்தை பலப்படுத்த வேண்டியதும் அரசியல் தலைமைகளின் முக்கிய கடமைகளாகும். இன்று நல்ல பூமிகள் இன்று விடுபட்டு கொண்டு வந்த பூமிகளை கூட நாங்கள் பயன்படுத்தாம விட அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்கள், அந்த காணியை பயன்படுத்தாவிட்டால் நாங்கள் எடுப்போம் என்று. இதை வார்த்தை வழியிலே சொல்லிவிட்டு நாங்கள் ஒதுங்கிவிட முடியாது. போராட்டம் என்பது தனியாக வாக்காளர் கதிரை மேசைகளுக்காக போராட்டம் அல்ல. இன்றைய உள்ளூராட்சி மன்றங்களிலே சென்ற காலங்களிலே பதவியேற்றவர்கள் எடுத்த விதங்களை பற்றிய சொல்லியே நாங்கள் பின்னடைவு செய்யாமல் இப்பொழுது பாரம் எடுக்க இருப்பவர்கள் தூர நோக்கு திட்டங்களை தீட்டி எதிர்கட்சி ஆளுங்கட்சி குறைகளை கூறிக்கொண்டு திரியாமல் எமது தமிழ் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யலாம், அவர்களை அரசியல் விழிப்புணர்விலே ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அதே நேரத்தில் அந்த மக்களுக்கான தேவைகள் தூர நோக்கோடு செயற்படாமல் ஒரு ஆள் செய்தால் மற்றாக்கள் தடுப்பது போல அப்படி என்று இல்லாமல் யார் செய்தாலும் மக்களுக்கு என்ன உதவி வருகின்றதோ அதை சரியான முறையில் செய்ய வேண்டியது எங்களது கட்சி தலைமைகளின் முக்கிய பொறுப்பாகும். இது அவர் சொன்னபடியினால் அதை செய்ய முடியாது, இவர் சொன்னபடியினால் நாங்கள் எங்கள் கட்சி சொல்லவில்லை நாங்கள் செய்வோம் என்ற மாதிரி இருக்கக்கூடாது. தேசிய மட்டத்தில் நடந்த ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லுகிறேன். தேசிய அரசாங்கம் பாரம் எடுத்த பின்பு சில தொழில் நிலையங்களுக்கு வந்து பார்த்து பரந்தன் தொழிற்சாலையிலே வந்து கண்காணித்தார்கள், பார்த்தார்கள், தொடக்கினார்கள். அது ஏதோ தங்கள அரசாங்கத்தில் தங்களோட காசில் தாங்கள் செய்கிற மாதிரி அந்த ஊர் பகுதியிலே இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினருக்கு தெரியக்கூடாதா? அதை அவர் பங்களிக்கக்கூடாதா? இல்லை இது அரசாங்கத்தின் சொத்து அல்ல இது எங்கட சொத்து என்ற முறையில் நீங்கள் செயல் போகிறீர்களா? இப்படித்தான் ஒவ்வொரு அரசியலும் தங்களை முன்வைக்கிறார்கள் ஒழிய நாங்கள் எந்த கிராமத்திலே என்ன வேறு செய்தாலும் அந்த பகுதியிலே இருக்கிற பிரதிநிதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த முறை தேர்தலில் ஈடுபட்டவர்கள் தமிழரசு கட்சியாக இருக்கலாம், தமிழ் காங்கிரஸாக இருக்கலாம், ஏனைய கட்சிகளாக இருக்கலாம். தங்கள் செயற்பாடுகளே தீர்மானம் எடுத்த பின்பு ஏனைய கட்சிகளையும் அணைத்து கொண்டு செல்வதும் மக்களுக்கு சென்றடைவதற்கு என்ன செய்யலாம் என்று சிந்திப்பது மிக முக்கியமானது. இன்று யாழ்ப்பாணத்திலே பல்வேறுபட்ட நிலைகளிலே இருந்த நல்ல தலைமைத்துவங்கள் எல்லாம் மழுங்கி போய் கிடக்கின்றன.
உங்கள் கிராமத்தை யோசிச்சு பாருங்கள், இத்தனை சனசமூக நிலையங்கள், இத்தனை தலைவர்கள் இருக்கிறார்கள். அடிமட்ட மக்கள்கிட்ட தலைவர்களை கொண்டு நாங்கள் அந்த கிராமத்தை எவ்வளவு புனரமைப்பு செய்யலாம், அந்த கிராமத்துக்கு என்ன தேவை என்பதை மக்களிடம் கேட்டு செய்யக்கூடியதாக இருக்கும். நிரந்தரமான செயற்படுத்தக்கூடிய தேவைகள் பல இருக்கின்றன. நெடுகிலும் நாங்கள் சொல்வது மாநகர சபையோ நகர சபையோ இதாக இருந்தால் குப்பை அள்ளுவதும் ரோட்டு போடுவதும் தான் அல்ல. அந்த கிராமத்தை முன்மாதிரியான முறையிலே ஒழுக்க சீலர்களாக வளர்க்கின்ற எடுப்பதும் அங்குள்ள இளைஞர்கள் சிறுவர்களை கண்காணிப்பதும் மிக முக்கியமானது. அவர்களுக்கான பொழுதுபோக்கு வசதிகள் செய்வதும் முக்கியமானது. இன்றைக்கு சிறுவர்கள் மட்டத்திலே இருக்கிற சிறுவர் துஷ்பிரயோகம் நடக்குதுன்னு சொன்னால் அதுக்கு அந்த பகுதியில் உள்ள அங்கத்தவர்கள் முழு பேரும் காரணம், பெற்றோரும் காரணம். இதனை வழிநடத்த வேண்டியது இந்த பொறுப்பெடுக்கப்பட்ட நகரசபை, கிராம சபை, மாநகர சபை போன்றவை சரியான தூர நோக்கு திட்டமிடப்பட வேண்டும். அவர்களை நல்லொழுக்க ரீதியாக வளர்ப்பதற்கும் அவர்களை மகிழ்ச்சியான முறையில் சூழலை உருவாக்குவதற்கும் அவர்களை பங்காளராக மாற்றுவதும் உங்கள் கடமை என்பதை நீங்கள் அங்கே போய் இருந்த பிறகு நீ எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு உங்கள் குறைகளை நீங்களே மாறி மாறி காய்ச்சி கொண்டிருப்பதில் பெரிய பிரயோசனம் இல்லை. இது முற்காலத்தில் நடந்திருக்கலாம். அந்த கதையெல்லாம் முடிஞ்சு நாங்கள் தெரிவு செய்யப்பட்டு வந்துவிட்டோம். எங்களோட சகாக்களாக அவர்களும் தெரிவு செய்யப்பட்டு வந்தவர்கள் தான். ஆகவே அவர்கள் கருத்துக்கும் முன்னுரிமை கொடுங்கள். இதுதான் எங்கள் மக்களுக்கு தேவையானது. சென்ற தேர்தலிலே நான் கண்காணிப்பு குழுவிலே போயிருந்து பார்த்தேன். மக்கள் ஆர்வம் குன்றிவிட்டார்கள். மக்களுக்கு இது தேவையில்லாத ஒரு விஷயம். அவர்கள் ஏதோ தங்கள் தொழிலுக்காக 5 வருஷ தொழிலுக்காக போராடுகிறார்கள் இந்த மாதிரி அது என்ன நடக்குதுன்னு தெரியாம மௌனித்திருக்கிறார். சில கிராமங்கள் துப்புரவாக வாக்களிக்க செல்லவில்லை. இதை மீளாய்வு செய்ய வேண்டியது இந்த இடைக்காலத்தில் தேவையான ஒரு விஷயம். இல்லாவிட்டால் அடுத்த மாகாண சபைக்கு வருவோம், பந்தல் போடுவோம், சந்தை விதிப்போம் இல்லாமல் எந்த கிராமத்தில் எந்த பின்னடைவு ஏற்பட்டது என்பதை மிக முக்கியமாக ஆராய்வு செய்ய வேண்டும். ஒரு கிராமத்திலே அந்த வாக்காளர் வாக்களிக்கவில்லை என்றால் அவருக்கு வாக்களிக்கும் அட்டை கிடைக்கவில்லை, அல்லது வாக்களிக்கும் முறைமை தெரியாது, அல்லது வாக்களிக்க வழிகாட்டவில்லை, அல்லது அதில் எனக்கு அக்கறை இல்லை என்று விலத்தி நிற்பதாக இருந்தால் அந்த கிராமத்தை இனங்கண்டு அந்த கிராமத்துக்கு விழிப்புணர்வு செய்ய வேண்டியது சகலரது பொறுப்பாகும். அது சகலரது பொறுப்பாகும் என்றால் அரசாங்கம் மட்டும் செய்யும் என்றல்ல, கட்சிகளும் தங்கள் வாக்கு உரிமைகளை வாக்காளர்களிடம் சென்று சொல்வதற்கும் வாக்களிப்பதற்கும் மிக முக்கியமானது. இலங்கை நாட்டில்தான் எங்கள் வாக்களிப்புக்கு வெளிநாட்டில் இருந்தாலும் அவர்கள் வாக்களிக்க தகுதி உள்ளவர்களாக இருக்கிறார். நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் உங்களுக்கு வாக்களிக்க தகுதி இருக்கிறது. கனடா இருக்கலாம், ஜெர்மனா இருக்கலாம், லண்டனா இருக்கலாம், அங்கே உங்கள் வாக்களிப்பு இலங்கையிலே தயாராக இருக்கு. நீர் அந்த இடத்து சிட்டிசன் இல்லாவிட்டால் இலங்கை நாட்டிலே வாக்களிக்க முடியும். இதை விட அயல் நாடான இந்தியாவுக்கு அகதியாக சென்றவர்கள் அகதி முகாம்கள் கூட இருக்கின்றது. அந்த வாக்காளரை பற்றி நாங்கள் சிந்திக்கவில்லை, அவர்கள் வாக்குரிமையை பற்றி நாங்கள் சிந்திக்கவில்லை. அது மனித உரிமைகள் மீறலாகும். இதை கண்காணிக்க வேண்டியது தேர்தல் ஆணைக்குழுவும் அரசும் அரச கட்சிகளும் எங்கள் மக்களிடம் உரிமை கோருகின்ற கட்சிகளும் எங்கள் சகோதரர்களுக்கு வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்கின்ற என்றாவது குரல் கொடுத்தீர்களா? அதற்கான வழிகள் செய்ய முடியாதா? எங்களுக்கு ஒரு தூதுவர் ஆலயம் இருக்கின்றது, அங்கே ஒரு முகாம் அமைக்கப்பட்டிருக்கிறது, அங்கே பெட்டி வைக்கலாம். அல்ல நவீன முறையில் எங்களை அவர்களை வாக்களிக்க செய்திருக்க முடியும். ஆனால் அவர்கள் அந்நியர்களாகிவிட்டார். அவர்களை பற்றி சிந்திப்பதற்கு யாரும் இல்லை. ஆகவே அவர்கள் வாக்குரிமையை பெற தகுதியற்ற மனித உரிமை மீறல் ஒன்று நடக்கின்றது. இதனை தேர்தல் கண்காணிப்பு குழு கண்காணிக்கப்பட வேண்டும். அங்குள்ள ஒரு தூதுவர் ஏன் இருக்கிறார்? தூதுவர் மூலமாக அந்த மக்கள் முகாமில் இருக்கிறார்கள். அவர்களோட தரவுகள் எல்லாம் ஒரே இடத்தில் இருக்கு. ஆகவே இதனை நீங்கள் நினைத்தால் தேர்தல் கட்சிகள் நேரடியாக போராடி அவர்களுக்கான உரிமையை பெற்றுக்கொள்ளலாம். அங்கு இருப்பவர்கள் தமிழராக இருப்பதாலும் தமிழ் மொழி தெரியாத தூதுவர்கள் இருப்பதாலும் இதனை பற்றியே அதிக அக்கறை செலுத்தவில்லை. ஆகவே நீங்கள் கட்சிகள் என்ற முறையில் எங்களது பிள்ளைகள், எங்களது சகோதரர்கள் வாக்களிப்பதற்கான வழிகளை நாங்கள் செய்து கொடுக்க முடியும். கொடுத்திருந்தால் இந்த 60 வீதமான வாக்களிப்பு 70 80 வீதமாக மாறியிருக்கலாம். இது அரசுக்கு அக்கறை இல்லாமல் இருக்கலாம், ஏனென்றால் இவர்கள் தமிழர்கள் தானே என்று. ஆனால் தேசிய பேசுகின்ற கட்சிகள் தங்களது கவனத்தை திசை திருப்பினால் எங்கள் மக்களின் வாக்குரிமை மதிக்கப்படும். அதே போல எமது நாட்டில் இருந்ததை அப்படியே இருப்ப விடாமல் தூர நோக்கோடு தூர செய்திகளோடு திடீரென்று ஒரு நாட்டவர் வந்து ஒரு ஊடக தலைவர்கள் வருவார்கள், எமது நாட்டை பார்க்க வருவார். அவர்களிடம் கோரிக்கை விடுவதற்கு நீங்கள் என்ன தூர நோக்கான திட்டங்கள் வைத்திருக்கிறீர்கள்? எங்கள் தூர நோக்கான திட்டங்களை இப்பவே தயாரித்து வைத்திருந்தால்தான் அவர்கள் வரும்போது உடனே கொடுக்கலாம். வந்து கேட்ட பின்பு நாங்கள் 6 மாதமும் பிணைஞ்சிட்டு நிற்கிறீர்கள், இதால் எங்களுக்கு என்ன லாபம் என்று நினைக்கக்கூடாது. மக்களை பற்றி சிந்தியுங்கள். தனித்தனி போராட்டங்களை நடத்தி முடிக்காதீங்கள். உங்கள் எதிர்கட்சிகளை பற்றி குறை சொல்லி அவர்கள் சொல்லும் பேச்சுகளை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்காமல் நாங்கள் என்ன செய்ய முடியும், இதற்கு பங்காளராக நீங்கள் வாருங்கள். எதிர்கட்சி மாற்றான் தோட்டத்து மல்லிகையில் வாசம் இருக்கும். அந்த வாசத்தை நீங்கள் நுகர்வதற்கு நீங்கள் தான் இயங்க வேண்டும். நீங்கள் இயங்குவதனூடாகத்தான் மக்கள் உங்களை நம்புவார்கள். அல்லாவிட்டால் முன்னைய காலத்து முகங்களைப் போலவே உங்களையும் கடந்து செல்லத்தான் சந்திப்பார்கள். ஆகவே இது ஒரு நல்ல சரணம். இந்த அளவு நெருக்கடிகளையும் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் ஆசனத்தை பலப்படுத்துவதற்கு மட்டுமல்ல, மக்களின் மனங்களை கண்டுபிடிப்பதும் அவர்களுக்கு முன்னுரிமைப்படுத்துவதும் மிக முக்கியமானது. இதுவே தான் இன்றைய தேவை.
தேர்தல் முடிந்து விட்டது என்று எல்லோரும் தங்கள் தங்கள் பாட்டுக்கு போய் தங்கள் தங்கள் தொழில்துறைகளை விருத்தி செய்யவும் அந்த கூட்டத்துக்கு போய் இருந்துட்டு வந்தால் போதும் என்று நினைக்காதீர்கள். திட்டத்தை நீங்கள் தீர்மானியுங்கள், மக்களிடம் கொண்டு செல்லுங்கள், மக்கள் சனசம நிலையங்களை நீங்கள் பலப்படுத்துங்கள், அங்குள்ள மக்களோடு கலந்துரையாடுங்கள், அங்குள்ள சிறுவர்களையும் இளைஞர்களையும் அதில் இணைத்து அவர்களுக்கான தூர நோக்கான திட்டங்களை வகுக்குங்கள். மகிழ்வுடன் வாழ குறுக்க நடித்த வாழைகளை விட குட்டி வாழைகளையாவது காப்பாற்றுங்கள். குறுக்க நடித்தவர்கள் போதையில் இருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லியே காலத்தை போகாமல் புதியவர்கள் போதைக்கு போகாமல் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு களம் இருக்கின்றது. அது உங்கள் கையில் தான் இருக்கின்றது. தூரநோக்கு திட்டங்கள் உங்களிடம் இருந்து வெளிவர வேண்டும். அதனூடாக எங்கள் மண்ணில் பல வேலை நடைபெற வேண்டும். இதனை ஒரு முன்னுதாரணமாக எந்த சபை செய்கிறதோ அதனைத்தான் அடுத்த முறை மக்களும் மதிப்பார்கள். இன்றும் மக்களிடத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே வாக்களிப்பு என்பது மிக முக்கியமானது என்பதை மக்களிடத்தில் மனப்பதிவாக்குங்கள். கிராமங்களில் இருப்பவர்களுக்கு வாக்களிப்பு முறையுமே தெரியாமல் போய்விட்டது. இல்லை சொன்னால் படித்தவர்கள் கூட இந்த முறை வாக்களிப்பில் பிழையாக வாக்களித்தார்கள். சின்ன ஒரு புள்ளடி போடுறதை கூட சரியா தெரியாதவர்கள் என்னென்று அரசு உத்தியோகத்தராக இருப்பார். அதில் எத்தனை தீர்மான எத்தனை வாக்கு சிதறப்பட்டிருக்கின்றது. ஒரு புள்ளடி போடுவது தெரியாத எங்களை கிராம கல்வியில முன்னேறி இருக்குன்னு சொல்ல போறோம் நாங்கள். அப்ப கல்வி முன்னேற்றத்துக்கும் உங்களது முன்னுதாரண செயற்பாட்டுக்கும் முன்னே விட இனி எதிர்காலத்தில் செய்யப்படுவதை தூர்நோக்கோடு திட்டமிட்டு எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் ஒன்று சேர்ந்து எமது கிராமத்தை பற்றி பாருங்கள், தனி மனுஷனை பார்க்காதீர்கள். மற்றவர்களை புறஞ்சொல்லிக் கொண்டு நாங்கள் எங்களை தப்பித்துக் கொள்ள முடியாது. ஆகவே எங்கள் மக்கள் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சி அடையக்கூடிய செயற்பாடை நீங்கள் செய்ய வேண்டும் என்றுதான் நான் எதிர்பார்க்கிறேன். அந்த எதிர்பார்ப்புக்கு நான் தலை வணங்குகிறேன். நன்றி.